அனைவருக்கும் வணக்கம். கிராம ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து ஒரு 300 காலி பணியிடங்கள் தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்டிருக்குங்க. அந்த காலி பணியிடங்கள் என்னென்ன காலி பணியிடங்கள், அதற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இந்த ஊரக வளர்ச்சித்துறை அப்படிங்கிறதுலேருந்து 300 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் அப்ளை பண்ணுறவங்க இந்த கிராம உதவியாளர் தேர்வுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி சொந்த மாவட்டத்தில் சொந்த ஊரகத்தில், அதாவது வட்டத்துக்குள்ளே அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் விண்ணப்ப பதிவு அப்படிங்கிறது இந்த வெப்சைட் www.tnrd, அதாவது ruraldevelopment.tn.gov.in, இந்த வெப்சைட்குள்ளே போய் பாருங்கள். இதுக்கான விண்ணப்ப பதிவு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது மொத்தம் 300 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துக்கான கடைசி நாள் அப்படின்னு 30/9 சொல்லியிருக்காங்க. இதில் 4 வகை காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. வாகன ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் அப்படின்னுட்டு. இதுக்கான கல்வி தகுதியில இதில் இப்போ வாகன ஓட்டுநர், இரவு காவலர்கள், அப்புறம் அலுவலக உதவியாளர்கள்லாம் 8ஆம் வகுப்பு கல்வித்தரம் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவறை எழுத்தருக்கு மட்டும் 10ஆம் வகுப்பு கல்வித்தரம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த 18 வயதுல இருந்து 32 வயது வரை எல்லாருக்கும் காமனாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில தளர்வுகளும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 50 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இதில் SC/STக்கு 50 ரூபாயும், இதர பிரிவினர் அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபாயும் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான விண்ணப்ப படிவம் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து தேர்வு முறைகள் ஏதேனும் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.